Super Saravana stores, ஓடு ஆடு விளையாடு, சூப்பர் ஸ்டோரின் கோடை கொண்டாட்டம். Super Saravana stores, super store of shopping world, T Nagar, Purasawalkam, Chromepet, Porur, Madurai.
Family outing, airport எப்பவுமே நமக்கு ஃபாஸ்ட் ட்ராக் தான்.
ரூபாய் 50 டிஸ்கவுண்ட் ஆக பெறுங்கள்.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
Kumudam Bakthi digital நேயர்களுக்கு அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நாம் ஏதாவது ஒரு சப்ஜெக்ட் அப்பப்போ பார்த்து கொண்டு வருகிறோம். குறிப்பாக நாம் அதிகமாக பார்ப்பது தமிழ் மாத பலன்கள். அது இல்லாமல் அக்ஷய திருதியை பற்றி பார்த்தோம். அதுபோல் இந்த இப்போ நடக்கிற மாதம் வைகாசி. இந்த வைகாசி மாதத்தில் ரொம்ப விசேஷம் என்ன? பண்டிகையெல்லாம் கிடையாது. 12 ராசிக்காரங்களுக்கும் இந்த மாதிரி முருகன் வழிபட்டால் நிறைய நல்லது நடக்கும்னு நம்ம சாஸ்திரம் சொல்லுது. அது என்ன? vaikasi visakam. விசாகம்னாவே உங்களுக்கு தெரியும், முருகருக்கு ஒரு கொண்டாட்டம். வைகாசி விசாகம்னா அதோட விசேஷமே கிடையாது. எல்லா மாதமும் விசாகம் வரும். ஆனால் vaikasi visakam அறுபடை வீடுகளில் ஒரு திருவிழா மாதிரி இருக்கும். முருகர் கோயிலில் கொண்டாட்டமாக இருக்கும். முருகர் பக்தர்களுக்கெல்லாம் எப்படா vaikasi visakam வரும்னு ஒரு வருஷம் காத்திருப்பாங்க. கந்த சஷ்டி மாதிரி. சஷ்டிக்கு எவ்வளோ விசேஷம் இருக்கோ vaikasi visakam. அந்த vaikasi visakam ஏன் அவ்வளோ சிறப்புன்னா, முருகப்பெருமானுடைய அவதார திருநாளாக போற்றப்படுகிறது. ஞாபகத்தில் வச்சுக்கணும். vaikasi visakam இந்த நாளில் விரதம் இருப்பது, காவடி எடுப்பது, பிரார்த்தனை செய்வது, அன்னதானம் செய்வது, தான தர்மங்கள் செய்வது, பஞ்சாமிர்தம் வாங்கி கொடுப்பது, முருகன் கோயிலுக்கு சென்று வணங்குவதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் ரொம்ப விசேஷம் என்னன்றா, 12 உயிர் எழுத்துக்களை போலவே முருகப்பெருமானுக்கும் 12 கரங்கள் உள்ளது என்பது தான் சாஸ்திரம். ஜோதிட ரீதியாக பார்த்தால் என்ன இருக்குது? 12 ராசிகள் இருப்பது தான் 12 திருக்கரங்களை கொண்டதாக கருதப்படுகிறது. எப்படி கொண்டு வராங்க பாருங்க. 12 திருக்கரங்களை முருகனது 12 ராசிகளாக ஆக்குறாங்க. அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா முருகனை பற்றி கந்தர் அலங்காரம். அதில் நிறைய பாடல்கள் இருந்தாலும் எனக்கும் என்னுடைய குருமார்கள்லாம் கற்றுக் கொடுத்த விஷயம், நாள் என்ன செய்யும், வினைதான் என் செய்யும், என்னை நாடி வந்த கோல் என்ன செய்யும், கொடும் கூற்று என் செய்யும், குமரேசர் இருந்தாலும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினேனே என்கிறது. இப்பேற்பட்ட கந்தர் அலங்காரத்தில் அதாவது நாள் கோள் என எதனால் எந்த தோஷமும் வந்தாலும் அதனை போக்கி நாளெல்லாம் திருநாளாக அருள்பாலிப்பார் என்கிறது ஆறுமுக கடவுளை. முருகனை பிடித்து விட்டால் எல்லாமே எல்லா நாளும் எந்த ஒரு கோள்களாலும் என்ன பாதிப்பும் வராது என்பதைப் போல், எப்படி சிவனுக்கு கோளர் பதிகத்தில் சொல்வதைப் போல் கந்தர் அலங்காரத்தில் இந்த பாடல் சொல்கிறது. ஸோ சிவபக்தர்கள் எப்படி சிவனை பிடித்து கொள்கிறார்களோ முருக பக்தர்களும் முருகனை பிடித்து கொள்ளும் என்று கொள்ள வேண்டும் என்பது தான் இதனுடைய பொருள். அதாவது முக்கியமான விஷயம், அதாவது நான் எனக்கு தெரிந்ததை சொல்கிறேன். அதாவது நான் சொல்கிறதுனால இந்தந்த கடவுள் இந்தந்த ராசிக்காரங்க தான் வழிபடணும்னு நான் சொல்லுவேன். உடனே என்ன பண்ணிடுறீங்க, அந்த கோயிலுக்கு கஷ்டப்பட்டாவது ஓடுறீங்க. பொறுமையாக போங்க. என்ன பண்ணுங்க, அந்த கோயிலுடைய முருகப்பெருமானுடைய படங்கள் இருக்கும், எல்லா கடைகள்லேயும் ஃபோட்டோ கடையிலலாம் கிடைக்கும். இல்லைன்னா இப்போல்லாம் வந்து கூகுளில் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதை பண்ணிக்கின்னு செல்லை வச்சுக்கிங்க. இல்லைன்னா ஒரு பிரிண்ட்டு போட்டு பூஜை அறையில் வைங்க, ஆஃபீஸில் வச்சுக்கோங்க, பேக்கெட்டில் வச்சுக்கோங்க. உங்கள் ராசிப்படி சொல்லப்படக்கூடிய தலத்தின் அருளக்கூடிய முருகப்பெருமானின் படத்தினை வாங்கி நான் சொன்ன மாதிரி வச்சுக்கோங்க. ஒரு முறையாவது டெய்லி அந்த படத்தை பாருங்கள். அந்த முருகனுடைய காயத்ரி மந்திரம் ஏதாவது உங்களுக்கு பிடித்த முருக பாடல்கள் ஏதாவது ஒன்று சொல்லுங்கள். இல்லைன்னா 3 முறை, என்னை பொறுத்த வரைக்கும் 5 முறையாவது அதை ஓட விடுங்க. ரொம்ப நல்லது உங்களுக்கு, ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அதாவது எப்பயுமே ஒரு சரண்டர் ஆயிடணும். அந்த பாடல் உங்களுக்கு உருவேறி உருவேறி உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் கடைசி காலத்திற்குள்ளாக அந்த பாடல் வந்து 1,00,008 முறையாவது உங்களை சுற்றி ஒலித்ததாக இருக்கணுன்றது தான் அர்த்தம். சிலர்லாம் 10 நாளில் 1,00,000 முறையெல்லாம் பண்ணுறவங்களாம் இருக்காங்க. நமக்கு அப்படியெல்லாம் வேண்டாம். நமக்கு குடும்பம் முக்கியம், வீடு முக்கியம், தொழில் முக்கியம். அதனால் பொறுமையாக கேளுங்க. ஒரு 5 முறை டெய்லி ஆன் பண்ணி விட்ருங்க, அது பாட்டு ஓடட்டும். நீங்கள் பாட்டு காலையில் உங்கள் வேலையை செய்யுங்க, காலை கடன் பண்ணுங்கள், குளிங்க, பூஜை பண்ணுங்கள், டிஃபன் சாப்பிடுங்க, ஃபோன் பேசுங்க, எல்லாம் பண்ணுங்கள்.
அதுக்கும் இதுக்கும் சம்மந்தமே கிடையாது என்பதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க.
ஹலோ மிஸ், என்ன டிவி ரிமோட் மிஸ்ஸிங்கா?
யாரோ ஒளிச்சு வச்சிருக்காங்க.
இதோ.
அது பேட்டு.
நீ மொபைல் தேடுறல, வீட்டுக்குள்ளேயே விளையாடுறது அவுட். வீடியோ கேம்ல ஃபுட்பால், டிவியில் கிரிக்கெட், மொபைலில் டென்னிஸ். ஓடி விளையாடு, ஓய்ந்திருக்கலாகாது. அதுக்கு தான் சூப்பர் சரவணா ஸ்டோர்ஸில் சம்மருக்கு ஆடைகள் வாங்கும் போது அவுட்டோர் கேம்ஸ் ஃப்ரீ.
உள்ளே இல்லை வெளியே ஓடு ஆடு விளையாடு. சூப்பர் சரவணா ஸ்டோர் சம்மர் கோடையை கொண்டாடலாம்.
இனி எந்தெந்த ராசிக்காரர்கள் எந்தெந்த திருத்தலத்தில் இருக்கக்கூடிய முருகனை வணங்கினால் என்ன சிறப்பு என்பதை பார்ப்போம். மேஷம் விருச்சகம் ரெண்டு பேரும் யார்? செவ்வாய்க்கு அதிபதிகள். மேஷ ராசிக்காரர்கள், விருச்சக ராசிக்காரர்கள். வைத்தீஸ்வரன் கோயிலில் இருக்கக்கூடிய முத்துக்குமார சாமி மற்றும் குன்றகுடி முருகனை வழிபட்டால் விசேஷம் என்கிறது நூல்கள். புரியுதா? ஸோ 3 வருஷத்துக்கு ஒரு முறையாவது இந்த கோயிலுக்கு போயிட்டு வர்றது. இதில் ஏதாவது ஒரு கோயிலுக்கு போயிட்டு வந்தாலும் மேஷம் விருச்சகத்துக்கு அருமையான அமைப்பு ஏற்படும். ரிஷபம் துலாம் சுக்கிரனுடைய வீட்டுக்கு அதிபதிகள். இவங்க யாரை கும்பிடணும்? சோலைமலை அப்படின்னா புரியாது. மதுரை பக்கத்தில் இருக்கக்கூடிய பழமுதிர் சோலை, அங்கே இருக்கக்கூடிய சுப்பிரமணிய சுவாமி அல்லது விராலிமலை முருகன். உங்கள் வீட்டு பக்கத்தில் எது இருக்கோ அதுக்கு போயிடுங்க. இவர்களை வழிபட்டால் ரிஷபத்திற்கும் துலாத்திற்கும் மிகப்பெரிய ஏற்றமா. அடுத்தது மிதுனம் கன்னி, புதன் அதிபதிகள். புதன் தான் இவர்களுடைய வீட்டுக்கு அதிபதிகள். திருப்பரங்குன்றம், திருப்பரங்குன்றத்தில் இருக்கக்கூடிய சுப்பிரமணிய சுவாமி, இல்லை என்றால் மருதமலை, மருதமலையும் இவர்களுக்கு விசேஷமாகிறது. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு மீனம். இவங்க தான் ரெண்டு பேரும் யாருக்கு அதிபதிகள்? குருவுக்கே. குரு எங்கே இருக்கார்? முருகரில் திருச்செந்தூர் தான். ஸோ ரெண்டு பேருக்குமே ரெண்டு கடவுள் கிடையாது, ஒரே கடவுள் திருச்செந்தூர். இன்னொரு கடவுள் ஆல்டர்னேட்டாக கொடுக்குறாங்க. எது? சுவாமிமலை. ஏன்? குருவாகி இருந்து அப்பாக்கே உபதேசம் செய்த இடம். புரியுதா? அப்போ தனுசுக்கும் மீனத்துக்கும் குரு அதிபதியாக இருக்கிறனால குருவாகி இருக்கக்கூடிய திருச்செந்தூர், அப்பாக்கே உபதேசம் செய்த இடமான சுவாமிமலை. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகரம் கும்பம். மகரத்து கும்பத்திற்கும் சனிதான் அதிபதி, சனிதான் ரூலர்.
இவங்களுக்கு யார்? பழனியில் இருக்கக்கூடிய சாயங்காலம் இருக்கக்கூடிய ராஜ அலங்கார முருகன். அடுத்தது எங்கே? சென்னிமலையில் இருக்கக்கூடிய சிறுகிரி வேலவன். அதான் சென்னிமலையில் போகிற பிரச்சனையெல்லாம் ஆச்சே, அங்கே தான் 10,000 மக்கள் திரண்டார்களே. அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த முருகன். வாட்ஸ்அப்பிலே முருகன் எல்லாரையும் கூட்டின்னு வந்துட்டார். எப்படி எனக்கு யார் இருக்காங்கன்னு பார்க்குறதுக்கு அவரே ஒரு சோதனை ஆரம்பித்து யாரோ ஒருத்தரை வார்த்தையை விட்டு சென்னிமலை முருகன்னா யாருன்னு உலகத்துக்கு தெரிய வைக்கிறத அவருடைய திருவிளையாடலே பண்ணிட்டார். அப்பேற்பட்ட அந்த ராசிக்கு யார் யார் இருக்கு? மகரத்துக்கும் கும்பத்துக்கும். சரி, அடுத்தது கடகம். இவர்களுக்கு ஒரே அதிபதி தான். யார்? சந்திரன். கடகராசிக்கு திருத்தணி சுப்பிரமணியர் மற்றும் குன்றத்தூர் குமரன். இது ரெண்டுத்தில் ஏதாவது பார்த்தீங்கன்னா போதும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி சிம்மம். சூரியன் தான் அதிபதி. எப்பவுமே வேர்த்து விறுவிறுத்து இருக்கக்கூடிய முருகர் யார்? சிக்கல் சிங்காரவேலர். அடுத்தது லேட்டஸ்டாக வந்தாலும் லட்சக்கணக்கான மக்கள் மத்தியில் இதயத்தில் இடம் பிடித்திருக்கக்கூடியவர் யார்? சிறுவாபுரி முருகர். சிம்ம ராசிக்காரங்க இந்த ரெண்டு முருகன் சன்னிதானத்தில் ஏதாவது ஒன்று பிடிச்சிக்கினாவே உங்கள் கஷ்டமெல்லாம் தீரும் என்பது ஐதீகம். எனவே மேஷம் முதல் மீன வரை உள்ள ராசிக்காரர்களுக்கு பிரித்து கொடுத்துருக்குறோம் முருகர் எந்தெந்த முருகர்னு. இது முடிந்த அளவுக்கு எவ்வளோ சீக்கிரம் போக முடியுமோ போங்க. இல்லை என்றாலும் அந்த கோயிலுடைய உற்சவர் படத்தை வைத்து மூலவர் படத்தை வைத்து கும்பிடுவது விசேஷமான பலனை தரும். அடுத்தது முருகனுக்கு அபிஷேகம் நிறைய பேர் பண்ணுறீங்க. முருகனுக்குன்னா அபிஷேகம் எப்பவுமே ஒரு சந்தோஷம். ஆனால் அந்த அபிஷேகத்துக்கெல்லாம் ஒரு மகிமை இருக்கிறத நம்ம நூல்கள் சொல்லுது. அதுதான் ரொம்ப விசேஷம். முருகனுக்கு அபிஷேகத்திற்கு பால் வாங்கி தருவது குடும்பத்தில் ஒற்றுமை, ஆயுள், ஆரோக்கியம் கிடைக்க செய்யுமா. எதுக்கு? பாலுக்கு. அடுத்தது தேன் வாங்கி கொடுப்பது வாக்கு வன்மை, பெயர், புகழ், அந்தஸ்து, செல்வாக்கு உயரச் செய்யும். குழந்தைகளுக்கு கல்வி அறிவு, அப்படி கொஞ்சம் குழந்தைங்க ஒரு மாதிரி மந்தமாக இருக்குது, மார்க்கு கம்மிதுன்னா அபிஷேகம் முருகருக்கு கோயிலில் நடக்கிறச்ச ஒரு நல்ல சுத்தமான தேன் வாங்கி கொடுத்துருங்க. சக்கரை தண்ணி வாங்கி கொடுத்தா முருகர் கோச்சிப்பார். ஸோ என்ன பண்ணோம்? சுத்தமான தேன் நீங்கள் தான் தேடணும். காதி கிராஃப்ட்டு எது ஒரிஜினலு எங்கெல்லாம் போய் தேடி நம்ம தெய்வத்துக்கு பண்ணுறச்ச எல்லாமே சந்தோஷமாக ஒரிஜினலாக பண்ணுங்க. அடுத்ததாக விபூதி அபிஷேகம் அது எல்லா கோயிலையும் செய்யக்கூடிய விஷயம். ஞானம், கல்வி வளரும், தொழில் வியாபாரம், உத்தியோக தடைகள் எல்லாம் நீங்குமா, படிப்படியாக வளர்ச்சி ஏற்படுமா. வாழ்க்கையில் படிப்படியாக வளர்ச்சி வேணும், நிரந்தரமாக இருக்கணும்னு நினச்சா விபூதி கொடுங்க. அடுத்ததாக செவ்வரளி பூ, செம்பருத்தி பூ வாங்கி சாத்துவதால் என்ன பலன் இருக்குது? கடன் தொல்லை நீங்கும். எவ்வளோ பெரிய விசேஷம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? செவ்வரளி பூ கொடுக்க கொடுக்க துர்க்கைக்கு கொடுத்தாலும் சரி, முருகருக்கு கொடுத்தாலும் சரி, செம்பருத்தி பூவுக்கு என்ன விசேஷம்? கடன் தீரும், கடன் தொல்லையில் நீங்கும், தேக ஆரோக்கியத்தில் நீண்ட நாள் இருந்த குறை நீங்கும், பண வரவில் இருந்த தடைகள் தகர்க்கும், எதிரிகளால் வந்த தொல்லைகள் நீங்குமா. கேள்விப்பட்டிருக்கீங்களா? எந்த எதிரிகளால் எப்பொழுதுமே பயந்துக்கின்னு தூக்கத்தை கெடுத்து கடன்காரங்களாக நிம்மதி போய் பேங்க்காரனை நம்புறது, கந்து வட்டிக்காரனை நம்பி மோசம் போய் குடும்பத்தோட சந்தோஷமாக ஒரு வேளை சாப்பிட முடியாமல் நிம்மதி இல்லாமல் இருக்கிறவங்கெல்லாம் முருகருக்கு செவ்வரளி பூ எல்லா இடத்துலையும் கிடைக்கும். செவ்வரளி மாலை கிடைக்கும். இல்லைன்னா செவ்வரளி உடைய ரெகுலராக போட்டிருப்பாங்க. நம்மனா முடிஞ்சது ஒரு மாலை வாங்கி கொடுங்க. பணம் நம்மக்கிட்ட இருந்தால் நிறைய வாங்கி கொடுங்க. செம்பருத்தி பூ எல்லா இடத்துலையும் கிடைக்கும், வாங்கி போய் கொடுங்க. முருகர் பாதத்தில் போட்டாவே போதுமா. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பஞ்சாமிர்த அபிஷேகம் தான் ரொம்ப விசேஷம். எல்லா நன்மையும் கெட்ட செய்யுமா, பிணிகளை தொல்லைகளை நீங்க செய்யும். பஞ்சாமிர்தம் அபிஷேகம் செய்வதற்கு வசதி இல்லைன்னாலும் பஞ்சாமிர்தம் விற்கக்கூடிய கோயில்களில் யாராவது ஒரு ஏழைக்கு, இல்லைன்னா அக்கம் பக்கம் குடும்பத்துக்கு ஒரு 4-5 ஏழை வீட்டுக்கு, இல்லைன்னா கஷ்டப்படுபவர்களுக்கு, இல்லைன்னா உறவுக்காரங்களுக்கு பஞ்சாமிர்தம் வாங்கி போய் கொடுத்தாலே அதே பலன் கிடைக்கும்ன்றது சாஸ்திரம் சொல்லக்கூடிய விஷயம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சர்க்கரை பொங்கல், கடலை பருப்பு பாயசம் போன்றவை முருகனுக்கு ஏற்ற நிவேதனங்களாக அந்த நிவேதனங்கள் செய்ய செய்ய தேன் கலந்த தினைமாவும் அதோடு சேர்ந்துக்குதான். இதெல்லாம் மிக மிக விசேஷமாக முருகருக்கு கொடுக்கக்கூடிய சாத்தக்கூடிய நிவேதனத்தில் வரக்கூடிய பொருள்களாக காணப்படுகிறது. தேன் தினைமாவு பிரசாதத்தை வாங்கி செய்து முருகனுக்கு படைத்துவிட்டு மற்றவர்களுக்கு கொடுப்பதனால் குடும்பத்தில் நிம்மதி, சந்தோஷம், உற்சாகம், தீர்க்காயில் கிடைக்கும் என்பதெல்லாம் முருகனுக்கு சொல்லக்கூடிய தெய்வ பரிகாரங்களாக காணப்படக்கூடிய விஷயம். அதனால தான் இந்த வைகாசி விசாகத்துக்கு ஏன் சொன்னேன் என்றால், Kumudam bakthi டிஜிட்டல் மூலியமாக நீங்கள் முருகருக்கு வருஷம் ஃபுல்லாக செய்யலைனாலும் பரவாயில்ல, இந்த முருகருக்கு நம்ம சொல்ல வேண்டியது இந்த vaikasi visakam 22ஆம் தேதி 5வது மாதம், அதாவது வைகாசி 9ஆம் நாள் புதன்கிழமை, இதை முருகருக்காக உங்கள் குடும்பத்தில் யாராவது ஒருத்தர் செய்தாலும் எல்லா விதமான நலனும், எல்லா விதமான சந்தோஷத்தும், எல்லா விதமான மன நிம்மதியும், எல்லா விதமான தேகாரோக்கியத்தின் தெம்பும், இருக்கக்கூடிய நோய் பிரச்சனைகளும், இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகளும், இருக்கக்கூடிய டிப்ரெஷனுங்களும், இருக்கக்கூடிய குடும்பத்தின் ஒற்றுமை குறைவெல்லாம் நீங்கி சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய அற்புதமான நாள் 22/5/2024. இந்த வருடத்தில் வரக்கூடிய vaikasi visakam முருகருக்கு சிறந்த ஒரு நாள். இந்த நாளை மறந்து விடாதீர்கள். வேலைகள் எத்தனை இருந்தாலும் உங்கள் சார்பாக, உங்கள் குடும்பம் சார்பாக, கடல் கடந்து இருந்தாலும் உங்கள் சொந்தக்காரர்களையோ நண்பர்களையோ பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகர் கோயிலில் உங்களுக்காக ஒரு பாலை வாங்கி கொடுப்பது கூட அவ்வளோ பெரிய விசேஷம் என்பதை ஞாபகத்தில் வைத்து கொள்ளுங்கள். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, ஞானவேல் முருகனுக்கு அரோகரா. குமுதம் டிஜிட்டல் டிவி நேயர்களுக்கு அனைவருக்கும் வைகாசி விசாகத்தினுடைய நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். மறக்காத இருக்கக்கூடிய நாள் 22/5/2024. இந்த வருடத்தின் vaikasi visakam உங்கள் வாழ்க்கையில் வளம் பெற, நலம் பெற, சந்தோஷம் பெற, ஆரோக்கியம் பெற, அஷ்டலட்சுமி கடாட்சத்தை பெற இந்த நாளில் முருகர் சன்னிதானத்திற்கு மனமுவந்து செல்லுங்கள். உங்களால் முடியாவிட்டாலும், ஏதாவது பரிகாரம் செய்ய முடியவில்லை என்றாலும் செவ்வரளி பூவாவது வாங்கி கொடுத்து முருகனை பாதத்தில் சரணடையுங்கள். வாழ்க்கையில் வெற்றி பெறுங்கள். நன்றி, வணக்கம்.